கோடி மலைகளிலே கொடுக்கும் மலை எந்த மலை? கொங்குமணி நாட்டினிலே குளிர்ந்த மலை எந்த மலை? தேடி வந்தோர் இல்லமெல்லாம் செழிக்கும் மலை எந்த மலை? தேவாதி தேவரெல்லாம் தேடி வரும் மருதமலை. ஆ மருதமலை மருதமலை முருகா, மருதமலை மாமணியே முருகையா, மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா ஐயா, மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா ஐயா, மருதமலை மாமணியே முருகையா. மணமிகு சந்தனம் அழகிய குங்குமம், மணமிகு சந்தனம் அழகிய குங்குமம் ஐயா உமது மங்கள மந்திரமே மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா ஐயா, மருதமலை மாமணியே முருகையா. தைப்பூச நல் நாளில் தேருடன் திருநாளும் பக்தர்கள் கொண்டாடும் கந்தையா ஆ, தைப்பூச நன்னாளில் தேருடன் திருநாளும் பக்தர்கள் கொண்டாடும் கந்தையா ஆ, மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா ஐயா, மருதமலை மாமணியே முருகையா. கோடிகள் குவிந்தாலும் கோமகனை மறவேன் ஆ ஆஹா ஆ ஆ, கோடிகள் குவிந்தாலும் கோமகனை மறவேன், நாடியன் வினை தீர நான் வருவேன், நாடியன் வினை தீர நான் வருவேன். அஞ்சுதல் நிலை மாறி ஆறுதல் உருவாக எழுப்பிறப்பிலும் உன்னை எட்டுவேன் ஆ, அஞ்சுதல் நிலை மாறி ஆறுதல் உருவாக எழுப்பிறப்பிலும் உன்னை எட்டுவேன் ஆ, மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா ஐயா, மருதமலை மாமணியே முருகையா.
சக்தி திருமகன் முத்துக்குமரனை மறவேன் நான் மறவேன். பக்தி கடலென பக்தி பெருகிட வருவேன் நான் வருவேன். சக்தி திருமகன் முத்துக்குமரனை மறவேன் நான் மறவேன். பக்தி கடலென பக்தி பெருகிட வருவேன் நான் வருவேன். பரமணி திருமகனே அழகிய தமிழ் மகனே, பரமணி திருமகனே அழகிய தமிழ் மகனே, காண்பதெல்லாம் உனது முகம் அது ஆறு முகம். காலமெல்லாம் எனது மனம் முருகுது முருகா. காண்பதெல்லாம் உனது முகம் அது ஆறு முகம். காலமெல்லாம் எனது மனம் முருகுது முருகா. அதிபதியே குருபரனே அருள்நிதியே சரவணனே, அதிபதியே குருபரனே அருள்நிதியே சரவணனே. பனியது மழையது நதியது கடலது சகலமும் உனதொரு கருணையில் எழுவது. பனியது மழையது நதியது கடலது சகலமும் உனதொரு கருணையில் எழுவது. வருவாய் குகனே வேலையா. ஆ ஆ. தேவர் வணங்கும் மருதமலை முருகா, மருதமலை மாமணியே முருகையா, தேவர்கள் குலம் காக்கும் வேலையா நீயா, மருதமலை மாமணியே முருகையா. நன்றி. Thank you.